ஏதோ ஒரு மதத்தை குறித்து பேச போகிறார்கள் போல என்று சொல்லி நாங்கள் நினைப்பதுண்டு. அல்லது இயேசு என்று சொல்லும் பொழுது நாங்கள் உடனே நினைப்பது, ஓ, கிறிஸ்தவத்தை குறித்து பேச வந்திருக்கிறார்கள் போல என்று. இயேசுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இயேசு பிறந்ததனுடைய நோக்கம் எந்த ஒரு மதத்தை ஸ்தாபிப்பதற்காகவும் அல்ல. இயேசுவுக்கும் மதத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இயேசு உலகத்திலே பிறந்ததற்கான ஒரே நோக்கம் மனுக்குலத்தை பாவ கட்டுக்களிலே இருந்து, பாவ சங்கிலிகளிலே இருந்து மீட்பதற்காக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார் என்று பார்க்கிறோம். இயேசு பூமியிலே பிறக்க வேண்டியிருந்தது மனுஷனுடைய பாவ பழக்க வழக்கங்கள், அவருடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற அடிமைத்தன பழக்க வழக்கங்கள், அந்தரங்கத்திலே இருக்கின்ற விட முடியாத சில அடிமையான காரியங்களிலே இருந்து மனுஷனை மீட்பதற்காக இயேசு பிறந்ததன் நோக்கம் எந்த ஒரு மதத்தை ஸ்தாபிப்பதற்கும் அல்ல. இயேசு பிறந்தது உங்களையும் என்னையும் பாவத்திலே இருந்து மீட்பதற்கு, இலவசமான பாவ மன்னிப்பை கொடுப்பதற்கு ஆகும். ஆகையினாலே இந்த நத்தார் மாதத்திலே நாங்கள் எல்லோரும் ஜாதி, இன, மத பேதமின்றி நத்தாரை கொண்டாடுவது போல இயேசு எதற்காக இந்த மாதத்திலே, இந்த காலகட்டத்திலே பிறந்தார் என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்வது மிக அவசியம், அத்தியாவசியமாக இருக்கிறது. ஆகையினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடுவதோடு கூட இயேசுவையும் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கரங்களிலே நாங்கள் விநியோகித்திருக்கின்ற அந்த சிறிய துண்டு பிரதி மூலமாக இயேசு எதற்காக பிறந்தார், இயேசு யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது எங்களுக்கும் விருப்பமாயிருக்கிறது. இதே இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு சொல்லி போனார், நான் எப்படி பரலோகத்துக்கு போகின்றேனோ அதே போல நான் மீண்டும் இந்த பூமிக்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வசனம் உண்டு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள பிதா. ஆகையினாலே இந்த இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்வதால் உடைய வாழ்க்கையிலே மீட்பு, நித்திய ஜீவன் உண்டாகும் என்பதிலே அதிக நிச்சயம் உண்டு. இந்த நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்க பிரார்த்தனை செய்ய விரும்புகின்றேன். மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த துண்டு பிரதிகளை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு உம்முடைய கிருபையை, உம்முடைய இரக்கத்தை அவர்களுக்கு காண்பிப்பீராக. ஆண்டவரே, நீர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது சொன்னீர், பிதா ஒருவனை என்னண்டை அழைக்காவிட்டால் ஒருவனும் என்னண்டை வரான் என்று சொன்னீர். ஆகையினாலே அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு, அவர்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு இரக்கத்தை காண்பிப்பீராக. இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் மதம் மாறும் பொழுது நாங்கள் ஒரு மதத்தில் இருந்த மதத்தை தான் நாங்கள் மாறுகின்றோம். நாங்கள் இனம் மாறும் பொழுது ஒரு இனத்தில் இருந்து ஒரு இனத்துக்கு தான் நாங்கள் மாறுகின்றோம். ஆனால் இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சர்வ சிருஷ்டிக்கும் அவர் எஜமான், சர்வ லோகத்திற்கும் அவர் அதிபதி. ஏனென்றால் பரிசுத்தர் என்று அவருடைய நாமம் சொல்லப்படுகின்றது. பாவம் அறியாத அந்த பரிசுத்தர் நமக்காக இந்த பூமியிலே பாவமானார் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நத்தார் மாதத்திலே உங்களுக்கு நத்தார் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இந்த நல்ல செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய நேரங்களுக்காக, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த மரியாதைக்காக தாழ் தரம் சிரம் தாழ்த்தி நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். Thank you.